ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். tamilansutrula பதிவுக்காக சரவணன். இனி நம்ம எங்க இருக்கோம்னு பாத்தீங்கன்னா karnataka மாநிலம் Mysore ல தாங்க. Mysore ல மிகப்பெரிய ஒரு aranmanai இருக்கிறது கேள்விப்பட்டு அங்கதாங்க போயிருக்கோம். இங்க உள்ள பாத்தீங்கன்னா டிக்கெட் பெரியவங்களுக்கு 120 ரூபாயும் சின்ன பசங்களுக்கு 60 ரூபாயும் வாங்குறாங்க. Mysore aranmanaiனா நம்ம நிறைய பேர் வந்து கேள்விப்பட்டிருப்போம். ஆனா நிறைய பேர்ல போக முடியாத ஒரு அரண்மனையாகவும் இருந்திருக்கலாம். ஸோ இன்னைக்கு இதை பத்தி தான் ஃபுல்லா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அப்படி கூட இருக்கிற பெல் ஐக்கனையும் அழுத்திங்க. வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. இந்த aranmanai பாத்தீங்கன்னா Mysore aranmanai அப்படி இல்லைன்னா அம்பா விலாஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த aranmanai கட்டப்பட்டது பாத்தீங்கன்னா 1897ல கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. 1912ல முடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட 15 வருஷம் இந்த aranmanai வந்து கட்டியிருக்காங்க. ஆரம்பத்துல எது வம்ச உடையார் என்ற குடும்பத்தால விஜயநகரோட பேரரசு கீழே சிற்றரசா இருந்து இதை வந்து ஆண்டு வந்திருக்காங்க. இது 1565 வரைக்கும். இந்த aranmanai பாத்தீங்கன்னா தரமட்டத்துல இருந்து 145 அடி உயரத்துக்கு 3 ஃப்ளோரா கட்டியிருக்காங்க. உள்ள லிப்ட்ல வேற இருக்குங்க. அது மட்டும் இல்லாம இந்த அரண்மனையை கட்டி முடிக்க கிட்டத்தட்ட 200 வருஷத்துக்கு முன்னாடியே எவ்வளவு செலவு பண்ணியிருக்காங்க பாத்தீங்கன்னா 41,47,973 ரூபாய் செலவு பண்ணியிருக்காங்க. இங்க இருக்கிற இந்த பிரம்மாண்டமான தூண்கள்லாம் பார்த்தாலே தெரியும், முழுக்க முழுக்க கிரானைட் கல்லிலேயே இந்த தூண்களை வந்து இங்க கட்டியிருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமா இருக்குங்க. நம்ம உள்ள நுழைஞ்ச உடனே பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு தர்பார் மண்டபம் தான் பார்க்க போறோம். இப்போ உள்ள நம்ம போயிட்டு இருக்க அந்த வழியில பாத்தீங்கன்னா நிறைய வந்து போட்டோலாம் இங்க மாட்டியிருக்காங்க. அந்த காலத்துல Mysore ராஜாக்களோட அந்த ராணுவ அணிவகுப்புல நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. அப்பவே வந்து குதிரை படை எல்லாமே வச்சிருந்திருக்காங்க. ரொம்பவுமே பிரம்மாண்டமாவும் இதை வந்து பாதுகாத்து வந்துட்டு இருக்காங்க. அரண்மனைக்குள்ள நாம நுழைஞ்ச உடனே பாத்தீங்கன்னா இந்த பிரம்மாண்டமான தர்பார் மண்டபத்தை தான் பார்க்க முடியும். இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு வட்ட வடிவத்துல பண்ணியிருக்காங்க. நிறைய தூண்கள் வந்து சூப்பரா வச்சிருக்காங்க. அதுக்கு மேல பாத்தீங்கன்னா முழுவதும் கண்ணாடிகளாலான ஒரு கூண்டு மாதிரியே வச்சிருக்காங்க. அந்த வெளிச்சம் வந்து உள்ள வரதுக்காகவும் அதுலயே வந்து நிறைய வந்து டிராயிங் தான் பண்ணியிருக்காங்க. இந்த இடத்தையும் நம்ம கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமா நின்று அதை சுத்தி பார்த்து ரசிச்சுட்டு இருப்போம். ஏன்னா அவ்வளவு ஒரு அழகுங்க. வீடியோ அந்த அளவுக்கு தெரியாத தெரியல, ஏன்னா கொஞ்சம் இருட்டாதான் இருந்துச்சு. லைட் எல்லாம் போட்டிருந்தாங்களே தவிர அந்த அளவுக்கு ஒரு வெளிச்சம் இல்லை. ஸோ என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் இதை வந்து வீடியோ எடுத்திருக்கேன். நீங்க பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
இந்த அரண்மனையை பாத்தீங்கன்னா இப்போ ஒரு அருங்காட்சியகம் போலதான் செயல்பட்டுட்டு வந்திருக்கு. ஏன்னா அவங்க வாழ்ந்த அந்த புகைப்படங்கள்லாம் வந்து இங்க மாட்டியிருக்காங்க. அதெல்லாமே நம்ம பார்த்துக்கிட்டே இங்க 175 அறைகள் இருக்கிறதாவும் சொல்றாங்க. எல்லா அறைகளுமே பாத்தீங்கன்னா சுத்தமான தேக்கு மரத்தாலான கதவுகள் தாங்க. கிட்டத்தட்ட 10 அடி உயரமா இருக்கு இந்த கதவுகள் எல்லாமே. ரொம்பவுமே பிரம்மாண்டமா இருக்கிற இந்த இடத்த நம்ம அப்படியே சுத்தி பார்த்துட்டு மொத்தம் 3 மாடிகள் இருக்குங்க. நமக்கு ஒரு மாடி வரைக்கும் தான் இங்க வந்து அலோவ் பண்றாங்க. மீதி 2 ஃப்ளோருக்கு போறதுக்கு நமக்கு வந்து அனுமதி மறுக்கப்படுது. ஸோ நம்ம கீழே இருக்கிற தர்பார் மண்டபமும் மேல ஒரு தர்பார் மண்டபமும் இருக்குங்க, அதையும் பார்க்க போறோம், அரசவை. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இங்க வெள்ளி கதவுகள் ஒரு 3 வெள்ளி கதவுகள் இருக்கு, அதெல்லாம் தான் பார்க்க போறோம். இந்த அரண்மனையை சுத்தியே பாத்தீங்கன்னா 18 கோயில் இருக்குங்க. ஆனா அந்த 18 கோயிலுக்கு நம்மளால போக முடியாது. ஏன்னா ஒரு நாள் வந்து நமக்கு கண்டிப்பா பத்தாது. ஏன்னா இந்த அரண்மனையை சுத்தி பார்க்கறதுக்கே நமக்கு அரை நாள் கிட்ட ஆயிடுச்சு. அரண்மனையை சுத்தி இருக்கிற இந்த சுவர் முழுக்கவுமே இந்த அரண்மனையாண்ட ராஜாக்களோட புகைப்படங்கள் இருக்குங்க. அதெல்லாம் நம்ம ஒண்ணு ஒண்ணா பார்த்துக்கிட்டே போகலாம். இந்த அலமாரியை மட்டும் கொஞ்சம் பாருங்க. அந்த காலத்துல நகை வைக்கிறதுலாம் வந்து பெட்டியில வச்சு வைப்பாங்க. எவ்வளவு பெட்டிகள் இருக்கு, எல்லாமே வந்து தேக்கு மரத்தால செய்யப்பட்டதுங்க. ரொம்பவுமே வந்து கலைநுட்பமா செஞ்சிருக்காங்க. அதுல வந்து சிறிய சிறிய சிலைகள்லாம் இருக்கு. இதுக்குள்ளதான்.